வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஆன்மீக பேச்சாளர் சுகிசிவம் அவர்கள் தொடர்ச்சியாக வெறுப்பு அரசியலுக்கு எதிராக ஒரு சமூக நல்லிணக்கத்துடன், வரலாற்று பார்வையுடன், உண்மையான ஆதாரங்களுடன் ஆன்மீகம்னா என்ன, முருக மதம்னா என்ன, வைணவம்னா என்ன, சைவம்னா என்ன, இவர்கள் சொல்கின்ற இந்து மதம் என்ன, ராமர் கோவில் என்ன, புராணங்கள் என்ன சொல்லுது, இதிகாசங்கள் என்ன சொல்லுது, இலக்கியங்கள் என்ன சொல்லுதுன்னு அந்த ஆதாரங்களுடன் பல்வேறு விதமான கருத்துக்களை எடுத்து சொல்லிட்டு வர்றார்.
வர்றவன் இந்துவா இல்லையான்னு நீங்கள் எப்படி புறத்தோற்றத்தை வச்சு கண்டுபிடிப்பீங்க? முதல்ல வேறு மதத்தை சார்ந்தவங்க யாரும் கோயிலுக்குள்ளேயே வர முடியாதா? சபரிமலைக்கு போகிறவங்க லட்சக்கணக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க போகிற போது இதில் யார் இந்து, யார் முஸ்லீம், இதில் யார் யாராவது கண்டுபிடிக்க முடியுமா?
வெறுப்பு அரசியலை விதைக்கின்ற, எப்படா ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலாம், எப்படா தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணலாம் என்று நினைக்கின்ற அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனம் என்று சொல்கிற வகையில் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சாட்டையடியும் ஒரு சுளுக்கையும் கொடுத்து கொண்டு இருக்கிறார். இதை ஒரு பெரியாரியர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் இதை செஞ்சாங்கன்னா உடனடியாக இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இவங்க கருப்பு சட்டைக்காரங்க, இவங்க எதுக்கு இந்து மதத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்லாம் கதை விடுவாங்க. ஆனால் அவர்கள் பேசுவதும் ஆதாரத்துடன் தர்க்கத்துடன் அவர்கள் எழுதிய நூல்களிலிருந்து தான் பேசுவாங்க. இருந்தாலும் அவங்க அப்படி சொல்லுவாங்க. இன்னைக்கு சுகிசிவம் போன்றவர்கள், பெருமரியாதைக்குரிய சுகிசிவம் அவர்கள், அவர் தமிழ் சமூகத்திற்கு இப்போ செய்து கொண்டிருக்கக்கூடிய தொண்டுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆகமப்படி ஆகமப்படி ஆகமப்படின்னு எல்லா தீர்ப்புலையும் சொல்றாங்க. எத்தனை பேர் ஆகமம் படிச்சவங்க? எந்தெந்த ஜாதிக்காரர்கள் எந்தெந்த மண்டபத்துக்குள்ள நிக்கணும்னு ஆகமத்துக்குள்ள இருக்கு. இப்ப அடுத்தாப்புல அதையும் என்ஃபோர்ஸ் பண்ண போறீங்களா?
ரொம்ப அழகான விஷயங்களை ரொம்ப ஆழமாக அந்த நூல்களிலிருந்து எடுத்து வைக்கிறார். ஆனால் இவரையும் ச சங் பரிவாரெல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, ஐயோ இவர் மோசமானவர், ஐயோ இவர் மிஷினரி ஆள், இவர் கிறிஸ்தவர், இவர் தீக்காக்காரர், இவர் பெரியாரிஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மைகளை எடுத்துரைத்து கொண்டு இருக்கிறார். சமீபத்தில் அவர் ஒன்று சொல்லியிருக்கார், இதெல்லாம் துணிச்சலாக பேசுவதற்கான ஆட்கள் வேணும், ஏன்னா இல்லைன்னா இந்த உலகமே அழிஞ்சிரும். இந்த இந்த உண்மைகளை சுகிசிவம் போன்றவர்கள்லாம் இதை சொல்லைன்னா, ஐயா போன்றவர்கள் இதை எடுத்துரைக்கலைன்னா இந்த நாட்டில் வந்து நம்ம வாழ்வதற்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். பல்வேறு விஷயங்களில் சனாதனம், வைதீகம், சாதிய அமைப்பு குறித்து அவர் பேசி இந்த மனித சமுதாயத்தை அவர் காப்பாற்றி கொண்டு இருக்கிறாருன்னு தான் நான் சொல்லணும். அவர் சொல்கிறாரு, இந்த குலதெய்வ வழிபாடை பற்றி ரொம்ப ப்ரொமோட் பண்ணி பேசுவாங்க, நீ படித்து நல்லா முன்னேறி போயிட்டு திருப்பி குலதெய்வ வழிபாடுன்னு அவன் திருப்பி திருப்பி சொல்கிறது பழைய சாதிய அமைப்பிலிருந்து நீ விடுபடாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறார். இதை பெரியார் பேசின விஷயம்தான். இதை பல முற்போக்கு சிந்தனையாளர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் பேசினால் அது ஒரு அரசியலாக இருக்கும்.
குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்கன்னு எல்லா பத்திரிகையிலையும் போடுவாங்க. குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க அப்படின்னு. அது நல்லதுக்கு சொல்ற ஐடியான்னு மட்டும் நம்பிடாதீங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு இருக்கிற வரைக்கும் ஜாதி இருக்கும்.
சுகிசிவம் அவர்கள் சொல்கிறாங்க, இதையெல்லாம் ஏன் வச்சானா இந்த சிஸ்டத்தை விட்டு நீ போய்க்க கூடாது. நவீன சிந்தனைகள், அறிவியல் முற்போக்கு கருத்துக்கள் வளர வளர இயல்பாகவே பிற்போக்குத்தனம் போயிடும். இப்போ ஏன் பெரியார் கிராமங்களை வந்து கிராமங்கள் அழியணும்னார்? கிராமங்கள் அழியணும்னா மரம் செடி கொடி அழியணும்னு சொல்லலை. கிராமங்களில் இருக்கக்கூடிய பெண்ணடிமைத்தனம், சாதிய சிந்தனை, பண்ணையார்த்தனம், நிலப்பிரபுத்துவ சிந்தனை அழிய வேண்டும் என்று பெரியார் வந்து சொன்னார்.
ஆனால் பழமைவாதிகள் வந்து எப்படி சொல்லுவாங்க, அதை ரொம்ப அப்படி கிராமம்லாம் உண்டான்னு. அதனுடைய அர்த்தம் என்னன்னா சாதியத்தன்மை பாதுகாக்கப்படணும், அந்தந்த தெரு அந்தந்த சாதிங்கிறது பாதுகாக்கப்படணும். அது மாதிரி தான் குலதெய்வ கோவில் வழிபாடு அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு முன்னோர் பெருமை, நம்ம அடையாளம், என்னதான் இருந்தாலும் நம்ம குலசாமி கோயிலுக்கு வந்துருங்க, இப்படியெல்லாம் சொல்வதன் மூலமாக அவன் ஓரளவுக்கு இந்த பிற்போக்குத்தனங்களெல்லாம் விடுவிச்சு ஆண் பெண் சமத்துவம், இந்த கார்ப்பரேட் உலகத்தில், இந்த நுகர்வு கலாச்சாரத்தில் இதையெல்லாம் விட்டுட்டு அவன் வேற ஒரு உலகத்துக்கு போயிடுறான். தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த அறிவியல் நவீன உலகத்தினுடைய வேகத்திற்கு அவனும் நகர்கிறான். அப்படி நகர்ந்தாதான் அவன் முன்னேறுவான். அப்படி முன்னேறி போய்கிட்டு இருக்கிறவனையும் பிடிச்சு இழுத்து குலதெய்வத்தை காப்பாற்று, குலசாமி கோயிலை இது பண்ணு, இங்கே வந்து விளக்கு வை, இங்கே அர்த்தம் இருக்குன்னு மீண்டும் மீண்டும் அதோடு ஒரு பிணைப்பை ஏற்படுத்துவதன் மூலமாக பழைய சாதிய அமைப்பு சடங்கு அமைப்புகளை அவனை மெயின்டைன் பண்ணி வைக்கிறது. ஏன்னா பழமைவாதம் ஒடிஞ்சு போயிடும். சயின்ஸு ஒருத்தன் சிந்திக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க, சயின்ஸு சிந்திக்க சிந்திக்க, நவீனம் வளர வளர பழைய பஞ்சாரங்கள்லாம் அடிச்சுட்டு போயிடுவான். ஒரு காலத்தில் படிக்காத காலத்தில் நம்பினவன் படித்தவன் நம்ப மாட்டான். ஸோ படித்தவனையும் திருப்பி அந்த சாதிய அமைப்புக்குள்ளே அதை மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காண்டி தான் அந்த குலதெய்வங்கள்லாம் அப்படிங்கிறது. இது ஏற்கனவே முற்போக்கு மேடைகளை பேசுனதான். சுகிசிவம் அவர்கள் தெளிவாக சொல்கிறாரு, குலதெய்வ வழிபாடுன்னு குளோரிஃபை பண்ணாதீங்க, எதையும் கற்பிதம் இந்த மாதிரி கற்பிதங்களுக்கு புனிதப்படுத்தாதீங்க, அது சாதி அமைப்புக்குள் உங்களை காப்பாற்றுவதற்காக வைத்திருக்கக்கூடிய சதி என்பதை ஆன்மீக பேச்சாளர் ஐயா சுகிசிவம் பேசியிருக்காரு. உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் ஒரு சமூக மாற்றத்தை விரும்புகின்ற ஊடகவியலாளர் என்கின்ற முறையில் ஐயா அவர்களை நான் வந்து மனதார நன்றி சொல்கிறேன், நெஞ்சுருகி நன்றி சொல்கிறேன். தயவு செய்து தமிழ் சமூகத்துக்கு இது மாதிரியான முற்போக்கான கருத்துக்களை உங்களை போன்ற ஆன்மீக பேச்சாளர்கள் பேசுவதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சுகிசிவம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இதை நான் சொன்னேன்னா நீ வந்து தப்புங்கிற, விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேளுன்ட்டு, சங்கராச்சாரியார்கள் தான் இந்த மாதிரி சாதி அமைப்பை கண்டுபிடிச்சாங்க, சங்கராச்சாரியார்கள் தான் சாதி அமைப்பை கண்டுபிடிச்சிட்டு ஏடா கூடமான கதைகள், அவர்கள் கட்டுக்கதைகள், இந்த சாதி அமைப்பை உருவாக்குனது சங்கராச்சாரியார்கள் தான். இதை சொல்லியிருப்பவர் விவேகானந்தர்.
விவேகானந்தருடைய வார்த்தை, மாபெரும் சகாப்தத்தையே உருவாக்கியவர்களான சங்கராச்சாரியாரும் பிறரும் தான் ஜாதிகளையும் உருவாக்கியவர்கள். இன்னைக்கு தேசத்துல இந்த பகுதி வெளியே வந்ததா?
இதை சொல்லியிருப்பவர் யார்? விவேகானந்தர் என்று சுகிசிவம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. விவேகானந்தர் சொல்லியிருக்கார், சாதி அமைப்பை யார் கண்டுபிடிச்சா என்னங்கிறதுல சங்கராச்சாரியாருடைய ரோல் இருக்குது அப்படின்னு சுகிசிவம் சொல்லிட்டு சொல்கிறார். இதை நான் சொன்னேன்னா என்னை பிச்சு பிடுங்குவ, உடனே வந்து சங் பரிவார்லாம் வந்து இந்து விரோதி, இவர் கிறிஸ்தவ கைக்கூலி, இவர் ஒரு முஸ்லீம் தெரியுமா, சுகிசிவம் ஒரு இஸ்லாமியர் தெரியுமா, இப்படியெல்லாம் எதையாவது கட்டுக்கதைகளை அடித்து விடுவாங்க. அதை சொல்லிவிட்டு சொல்கிறார், நான் உண்மையை சொல்கிறேன், விவேகானந்தர் இப்படி சொல்லியிருக்கிறார், சாதி அமைப்பை பாதுகாப்பது குலதெய்வ கோயில் தான், அதை சொல்றார். இந்த பழனி கோயில் மாற்று மதத்தினர் வரக்கூடாதுன்னு தீர்ப்பு வந்தப்போ அந்த தீர்ப்பை துணிச்சலாக எடுத்துரைத்து ஆன்மீக அடிப்படையிலும் மத நல்லிணக்க அடிப்படையிலும் மாந்தநேய அடிப்படையிலும் ஒரு உண்மையான ஆன்மீகவாதியாக இந்த மனித சமூகம் தழைத்து செழித்து ஓங்க வேண்டும் என்கின்ற அந்த மனிதாபிமான அடிப்படையில் ஒரு சான்றோனாக சுகிசிவம் ஐயா வந்து அந்த கருத்தை வந்து சொன்னாங்க. என்னையா கொடிமரத்தில் இந்த மதத்துக்காரன் வரக்கூடாது, அந்த மதத்துக்காரன் வரக்கூடாது, கடவுள் நம்பிக்கை உள்ளவன் ரிஜிஸ்டர் பண்ணணும், இதெல்லாம் என்னங்க அப்படிங்கிறத உடைத்து விட்டு இந்த கொடிமரங்கிற கான்செப்டே பழனி கோவில் இல்லையே. ஏன்னா பழனி கோவில் என்பது சித்தர்கள் உருவாக்கியது. சித்தர்களுக்கும் உங்களுடைய ஆகமும் வைதிகத்துக்கும் தொடர்பு இல்லை. பழனி கோவில் முருகன் கோவில், தமிழ் கடவுள், தமிழர் மரபு, சித்தர் மரபு.
தெளிவா எழுதி வச்சுடு, யாரும் கொடிமரத்தை தாண்டி வர முடியாதுன்னு கீழே எழுது அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்பதான் நான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறேன். பழனி மலை கோயில்ல கொடிமரமே கிடையாது.
புலிபாணி சித்தருடைய மரபில் இருந்து அந்த சித்தர் மரபை அடித்து வெளியே துரத்தி, வல்லாதிக்கத்தால் வெளியே துரத்தி, திருமலாயக்கர் ஆட்சி காலத்துக்கு முன்பு வரை அங்கே வந்து தமிழர்கள் பண்டாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தர் வழி வந்தவர்கள் தான் அங்கே பூஜை செய்துக்கிட்டு இருந்தாங்க. ராமப்பையர் என்பவர் அந்த காலகட்டத்தில் போய் கேட்கும்போது ஓட்ட ஏன் பூணல் இல்லைன்னு கேட்குறப்ப, நாங்கள் தமிழர்கள், எங்களுக்கு இந்த மாதிரி சாதி வேற்று சாதியும் கிடையாது வேற்றுமையும் கிடையாது அப்படின்னு, தன் சாதி கிடையாது எங்களுக்கு, நாங்கள் சித்தர் வழி வந்தவர்கள், ஆனால் முருகன் கூட சித்தர் தான் பேசினோடனே, ஆஹா இங்கே ஒரு பார்ப்பனர் தானே பூசாரியாக இருக்கணும், பார்ப்பனர் கையில் தான் நான் வாங்குவேன், அது எப்படி ஒரு சூத்திரன் கையில் வாங்க முடியும் என்று அன்று மாற்றிய வழக்கம் தான் அன்று பார்ப்பனர்கள் அன்றைக்கி பழனி கோயிலுக்கு வந்திருக்காங்க. அதுவரை நமது தமிழர்கள் கையில் தான் பழனி கோவில் இருந்திருக்கிறது. கருவறை அங்கே வந்து அந்த பூஜை செய்கிற உரிமையாக இருக்கட்டும், அந்த கடவுள் தமிழ் கடவுள், பூஜை செய்கிறவன் தமிழன், அதை தீர்மானிக்கிற இடத்தில் இருந்தது தமிழர்கள். அங்கே வந்து மதம் சமயம் வேறுபாடு இல்லாமல் இருந்த ஒரு இடமாக பழனி கோவில் இருந்தது. இன்னைக்கு யார் வரணும் வரக்கூடாதுங்கிறத வந்து ஏறினவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க. அவர்களுக்கே அந்த கோவில் கிடையாது. அந்த கோவிலுக்கே அவங்க வந்து தமிழர் இடத்த இடத்த அபகரித்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு வந்து பேசி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் சுகிசிவம் போன்றவர்கள் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. சித்தர் வழிபாட்டு முறையில் வந்ததுப்பா, சித்தர் வழிபாட்டுக்கும் ஆகமத்துக்கும் கொடிமரத்துக்கும் எங்களுக்கு என்ன தொடர்பு? எங்களுடைய தமிழர் வழிபாட்டு முறைகளை எல்லாம் நீங்கள் கையகப்படுத்திட்டு இன்னைக்கு தமிழனையே உள்ளே வராதுங்கிறீங்க. முஸ்லீமும் கிறிஸ்தவனும் தமிழன் தானே. அவன் வர்றான் வரல, விருப்பப்பட்டு வர்றான், கடவுள் கும்பிட்றான், அதெல்லாம் வேற விஷயம். யார் வந்தா உங்களுக்கு என்ன? முருகன் சொன்னாரா வர வேணான்னு? முருகனை கும்பிடுகிற முருக பக்தர்கள் யாராவது ஐயோ முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் அதிகமாயிட்டாங்க, நாத்திகர்கள் அதிகம் வராங்கன்னு சொன்னாங்களா? அது மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் சொல்றாங்க தமிழர்களின் தொன்மை அது வெறும் வந்து ஆன்மீக தலம் மட்டும் இல்லை, ஒரு தொன்மையான அடையாளம். ராஜராஜ சோழனுடைய அரண்மனையாக இருக்கட்டும், தஞ்சை பெரிய கோயிலாக இருக்கட்டும், இதெல்லாம் எங்களுடைய அடையாளமும் கூட. அந்த இடத்துக்கு தமிழனாக இருக்கக்கூடிய முஸ்லீம், கிறிஸ்தவன், நாத்திகர் யார் வேணாலும் வரலாம். அப்ப இவர்களுக்கு ஏன் இப்படி செய்கிறார்கள் என்றால், அனைத்து ஜாதி அர்ச்சகர் அப்படிங்கிற கான்செப்ட் வளர்ந்து விடக்கூடாது, எல்லா சாதியினரும் அர்ச்சகர் அப்படிங்கிற கான்செப்ட் இன்னைக்கு வந்து இங்கே உள்ள ஆட்சி அதுக்கு முனைப்பாக இருக்கிறது.
ஏற்கனவே பெரியார் கலைஞர் காலத்திலிருந்து அதற்கான போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அனைத்து ஜாதி அர்ச்சகருங்க ரேஞ்சுக்கு இவங்க வந்துருவாங்க, அதை நியாயப்படுத்திடுவாங்க, அதை பொதுமக்கள் மத்தியில் நார்மலைஸ் பண்ணிடுவாங்க, எல்லா இந்துக்களும் சாமி கும்பிடலான்னு கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா இவங்க இந்துக்கள் சாமி கும்பிட்றத இந்த சங் பரிவார் விரும்ப மாட்டாங்க. ஸோ எல்லா இந்துக்களும் சாமி கும்பிடுவதை கொண்டு வந்துடுவாங்களோ, எல்லாரும் கருவறைக்குள்ளே போயிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த பதட்டத்தையும் அந்த ஒரு இதையும் உருவாக்குவதற்காக தான் இப்போ இருந்தே கோவிலுக்குள்ளே நீ வராத, அவன் வராதங்கிற மாதிரியெல்லாம் விஷயங்களை இவங்க பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் சொன்னார். அதை விட முக்கியமான செய்தியாக இன்று நான் பார்ப்பது இந்த குலதெய்வ வழிபாடு குறித்து அவர் விளக்கி இருப்பது, சாதியை கண்டுபிடித்த சங்கராச்சாரியார்கள் என்று விவேகானந்தர் எடுத்துரைத்ததை சொல்லியிருப்பது என்று துணிச்சலான விஷயங்களை சுகிசிவம் அவர்கள் தமிழ் சமூகத்திற்கு தொடர்ந்து சொல்கிறாங்க. தயவு செய்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களே, ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் உண்மையில் ஆன்மீகத்தில் பக்தியில் நம்பிக்கை கொண்டிருந்தால் இந்த ஆன்மீக பேச்சாளர் மதம் குறித்து, சமயம் குறித்து, ஆன்மீகம் குறித்து, தத்துவம் குறித்து, மத நல்லிணக்கம் குறித்து, வரலாறு குறித்து இவர் சொல்லியிருப்பதை தயவு செய்து கேளுங்க. அவர் வரலாற்றுடன் பேசுகிறார், தரவுகளுடன் பேசுகிறார், ஆதாரங்களுடன் பேசுகிறார், ஆதங்கத்துடன் பேசுகிறார். ஐயோ மக்கள் இப்படி இப்போ வதைக்கிறாங்களே, ஆன்மீகத்தின் பேரை சொல்லி, பக்தி பேரை சொல்லி, மதத்தின் பேரை சொல்லி வதைத்து கொண்டு இருக்கிறார்களே அப்படின்னு பதறுகிறார்.
கொடிமரமே இல்லாத கோயிலுக்கு ஒருத்தன் கேஸ் போடுறான், ஒருத்தன் பதில் எழுதுறான், ஒரு ஜட்ஜி தீர்ப்பு எழுதுறாரு. இந்திய நாட்டின் நேரம் எப்படி வீணடிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் கொஞ்சம் உற்று கவனிக்க வேண்டும். இவர்கள் யாருக்கும் சாமி முக்கியம் இல்லை, சண்டை முக்கியம்.
அவர் ஒன்றும் கருப்பு சட்டைக்காரர் கிடையாது. அவர் ஒன்றும் நான் கடவுளை வணங்க மாட்டேன்னு சொல்கிறவர் கிடையாது. கடவுள்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு பேசுகிற நாத்திகரும் கிடையாது. ஆனால் அவர் பேசுவது முழுக்க மனிதாபிமானம். இந்த மனித சமூகத்தை நேசிக்கிறார். ஏன்னால் அவர் கற்றுக்கொண்ட ஆன்மீகம் இந்த மனித சமூகத்தை நேசிக்க சொல்லுது. அவருடைய ஆன்மீகம்ங்கிறது மனிதனை வாழ்க்கையில் உயர சொல்லுது. அதனால தான் அவரால் இடதுசாரி மேடைகளில் போய் பொதுவுடைமை சித்தாந்தத்தை, இவர் கற்றறிந்த ஆன்மீகத்திலிருந்து பொதுவுடைமை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடிகிறது, பெரியாரை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஏன்னா எல்லாம் மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருத்தியலாக பேசினவங்க அந்த கருத்தியல் மேடையை சுகிசிவம் அவர்களால் பகிர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அவர் தொடர்ச்சியாக இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறார். சங் பரிவார்கள் நல்லா கதறுங்கிற மாதிரி சுகிசிவம் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி முற்போக்கான ஆரோக்கியமான மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை, இந்த சங் பரிவாரனுடைய வெறுப்பு அரசியலுங்கிறதும் சங் பரிவார்களை வந்து தொடர்ச்சியாக இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கிறது உதாரணமாக சுகிசிவம் போன்றவர்கள் ஒரு புறம் அவர்களை தோலுரிக்கிறார்கள். இன்னொரு புறம் பாருங்க, இன்னொரு ஒரு சங் பரிவார் நண்பர், தான் தான் உயர்ந்த ஜாதி என்று நினைத்துக் கொள்ளக்கூடிய ஒருவர் வந்து ஒரு காலத்தில் பிராமணர்களை தமிழர்கள் கையெடுத்து கும்பிட்டாங்க, ஒரு காலத்தில் நம்மளை வெளியேற்றப்பட்டோம் அப்படின்னு மீண்டும் ஒரு சனாதன சாதிய இருப்பை ஒரு பெருமையாகவும், நான் இந்த சாதிக்காரன் என்பதை சொல்லிக் கொள்வதும், இந்த சாதிக்காரன் சமூகத்தில் உயர்ந்தவன், எங்களுக்கென்று ஒரு மரியாதை இருந்தது, நாங்கள் நின்னா எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டாங்க அப்படிங்கிறத இந்த சமத்துவம் பேசுகின்ற இந்த காலகட்டத்தில், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லோரும் சமம் என்று சொல்லுகின்ற இந்த காலகட்டத்திலும் வெளிப்படையாக நீயும் நானும் ஒன்றும் இல்லை, நாங்களாம் வசதி என்று பேசுகிற ஒரு காணொலியும் பரவுது.
பிராமணனை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் என்பதான ஒரு கலாச்சாரம் இந்த தமிழ்நாட்டுல இருந்தது. இன்னைக்கு மற்றவர்கள் தன்னை பார்த்து விட போகிறார்களோ என்று பிராமணர்கள் தங்களுடைய அடையாளத்தை அழித்துக் கொள்கிறார்.
அப்போ சுகிசிவம் போன்றவர்கள் இன்னும் நிறைய பேசணும். ஐயா, நீங்கள் தயவு செய்து உங்களுக்கு தொந்தரவு தரோன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. தயவு செய்து இந்த சாதி, சனாதனம், வைதீகம், இந்த சமூக அநீதி, ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் குறித்து நீங்கள் பேசுங்க. ஏன்னா நீங்கள் உலக வரலாறு தெரிஞ்சவங்க, அரபு நாட்டு வரலாறு, அமெரிக்க ஏகாதிபத்திய வரலாறு, தமிழ்நாடு, சைவம், வைணவம்னு எல்லாவற்றையும் பேசுகிறீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் மனது ரொம்ப திறந்திருக்கு, யாரையும் பகையாக பார்க்கல. தயவு செய்து இப்படி சங் பரிவார்கள் இன்னும் வெளிப்படையாக எங்களை பார்த்து தமிழை கையெடுத்து கும்பிட்டான் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு ஆதிக்க மனநிலையில் பேசும்போது உங்களை போன்றவர்கள் ஆன்மீகம் நிலையிலிருந்து தொடர்ந்து பேசணும். சங் பரிவார்கள் கதறட்டும், அவர்கள் கதறுவது நல்லது, சம சமூகத்திற்கு நல்லது. அப்போ தான் ஏழை எளியவர்கள், இல்லாதவர்கள், ஆண் பெண் எல்லோரும் நல்லா இருப்பாங்க. அதனால் தயவு செய்து இந்த சமத்துவ சிந்தனையை நீங்கள் உங்கள் ஆன்மீக பார்வையில் தொடர்ந்து பேசுங்க. விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு, வள்ளலார் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சங்கராச்சாரியார் என்ன சொன்னார், இந்த உண்மைகள் எல்லாம் உங்களை போன்றவர்கள் பேசும்போது தான் அது வந்து மக்களிடம், எளியவர்களிடம், சாமானியர்களிடம் போய் சேரும். அந்த பிரச்சாரம் தேவையாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு மதுரமுத்து ஜோக் ஒன்று பார்த்தேன். இந்த கோவில் அர்ச்சகர், அனைத்து ஜாதி அர்ச்சகர் குறித்து ஒரு பக்கம் அரசியல் போய்கிட்டு இருக்கு. அவர் ரொம்ப அழகாக இந்த தீபாரதனை காட்டு, இப்போ நிர்மலா சீதாராமன் கூட சொன்னாங்கல்ல, தட்டில் போடாதீங்க, உண்டியலில் போடாதீங்க, அந்த அர்ச்சகர்கிட்ட கையில் கொடுங்க, அவர் தட்டில் போடுங்க அப்படின்னாங்க. அது கூட பெரிய அரசியலாச்சு. மதுரமுத்துவும் அந்த நிர்மலா சீதாராமன் அரசியலை கவுண்டர் கொடுத்து தான் பேசியிருக்காரு.
ஐம்பது ரூபா கொடுத்தா கொஞ்சம் விபூதியும் குங்குமம் நிறையா கொடுப்பார். நூறுரூவா கொடுத்தா அப்படி கூப்பிடுவார். இப்படி இருந்து பாருங்க நேரடியாக. ஒருத்தர் இரநூறுவா எடுத்தேன், கேட்டு கம்பியை திறந்து விட்டு உள்ள நில்லுங்க அப்படின்னாரு. ஒருத்தர் முந்நூறுரூவா கொடுத்தேன், வாங்க போங்க பக்கத்தில் பெருமாள்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கங்க. ஒருத்தர் ஐநூறுரூவா கொடுத்தேன், பெருமாள்கிட்ட கொடுங்க, அவர் எடுப்பார் உங்களுக்கு.
அதாவது காசு கொடுத்தா அர்ச்சகர் வந்து இப்படி பாருங்க அப்படிங்க வரான். இன்னும் கொஞ்சம் அவர் கூட கொடுத்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் கிட்ட போய் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாராம். இன்னும் கொஞ்சம் கூட கொடுத்தா பக்கத்தில் போய் நின்று செல்ஃபி எடுத்துக்கோங்க அப்படின்னு வாரான். இன்னும் கொஞ்சம் காசு கொடுத்தா நீங்கள் ஏன் வந்தீங்க, நான் சாமியை க சிலையை தூக்கிட்டு நானே வந்துடுறேன் அப்படின்னு மதுரமுத்து அவருக்கான ஸ்டைலில் அந்த அவருடைய body language, way of dialogue டெலிவரியோடு அவர் பேசுகிறது அவ்வளோ ரசிக்கும் விதமாக இருக்குது. ஸோ சுகிசிவம் போன்றவர்கள் கருத்தாளமிக்க உரைகளால் இந்த சங் பரிவாரினுடைய ஆதிக்க வெறுப்பரசியலை தோலுரித்து கொண்டிருக்கிறார்கள். மதுரமுத்து போன்றவர்கள் கூட இந்த சங் பரிவார் வெறுப்பு அரசியலில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் யதார்த்தமான மனநிலை என்ன, சராசரி மனிதன் இன்று மதத்தையும் கடவுள் நம்பிக்கையும் ஆன்மீகத்தையும் எப்படி பார்க்கின்றான் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்துரைக்கிறாங்க. ஏன்னா யதார்த்தத்தில் இதெல்லாம் நடக்குது. ஏன் மதுரமுத்து காமெடி ரசிக்கிறாங்கன்னா சும்மா இல்லை, அவர் சொல்கிறது வந்து யதார்த்தத்துக்கு புறம்பா, என்னப்பா அப்படி ஒரு விஷயமே நடக்கலையே, பாவம் ஐயர்கள் யாரும் தனிப்பட்ட முறையில் பணம் வாங்கலையே, பூசாரி யாரும் பணம் வாங்கலையே, மதுரமுத்து ஓவரா பண்ணுறாருன்னு யாரும் சொல்லல, எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏனென்றால் அதுதான் உண்மை. ஸோ யதார்த்தத்தை இன்று இலக்கிய இலக்கிய ஆன்மீக பேச்சாளர் சுகிசிவத்தில் இருந்து நகைச்சுவை பேச்சாளர் மதுரை முத்து வரை இன்று சங் பரிவார்கள் கதறுவதற்கான கண்டென்ட்டை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா தமிழ்நாடு இன்னும் மனநிலை அடிப்படையில் ஆரோக்கியமாக இருக்கிறது, விருப்ப அரசியலுக்கு எதிராக இருக்கிறது. ஸோ உங்களை போன்றவர்கள் என்னென்ன வடிவத்தில் மத நல்லிணக்கத்தை போதிக்க முடியுமோ, சமூக கருத்துக்களை போ பயிற்றுவிக்க முடியுமோ அதை செய்து கொண்டே இருங்க. உங்களுடைய கருத்துக்களை ஊடகங்களில் தொடர்ச்சியாக பேச வேண்டியது ஊடகங்களின் கடமை என்பதையும் ஜீவா டுடே அழுத்தமாக பதிவு செய்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.